Welcome back to my channel.
மருத்துவமனை
இப்போ நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் சாரோட ஒரு கோட் ஒன்று பார்க்க போகிறோம்.
முதலமைச்சர்
ஸோ அவர் சொன்னது உண்மையிலேயே உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும், விடாமுயற்சி பண்ணணும்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த மருத்துவமனை வளாகத்தில் வந்து ஒரு பரபரப்பான சூழல் பார்க்கப்படுகிறது.
என்னன்னா, I have not failed but I have just tried ten thousand ways that won't work.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக அந்த மருத்துவமனை நோக்கி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, மத்திய அமைச்சர்களும் அவருடைய உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காக சென்று வருகிறார்கள்.
I have not failed but I have tried ten thousand ways that won't work.
அது மட்டுமல்ல, நேற்று இரவே மருத்துவமனை பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து தகவல் வெளியாயிருக்கு. அது குறித்து
அதாவது நான் வந்து நான் ஃபெயில் ஆகலை, நான் தோற்று போகலை, ஆனால் நான் வந்து ஒரு பத்தாயிரம் வழிக்கு மேலே நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன்.
மன்மோகன் சிங்கின் உடல்நிலை குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அல்லது மருத்துவ பாதுகாப்பு அதிகம் உள்ளதும் கேட்டிருக்கிறார்.
இந்த வழிகள்லாம் அதுக்கு ஒத்து வராது, நம்ம போகிற லட்சியத்துக்கு அந்த கண்டுபிடிப்புக்கு உதவாது அப்படின்னு.
அது உடனடி அமைச்சரான அமித்ஷா
அதனால் அவர் அந்த தோல்விகளை கூட ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாரு.
மத்திய கடற்படையின் மூத்த மத்திய அமைச்சர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வரும் சூழலில் இருப்பதால் அப்போது போக்குவரத்து சிக்கல்கள் இருக்கக்கூடாது, பாதுகாப்பு பலமாக இருக்க வேண்டும் என்பதால் எய்ம்ஸ் மருத்துவமனை சுற்றியுள்ள பகுதிகளிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பா பாசிட்டிவாக நினைங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம எடிசன் சார் மாதிரி இந்த உலகம் இருட்டில் மூழ்கி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்திருக்கும். சாரோட மின்சாரம் கண்டுபிடிக்கப்படலாம். முயற்சி பண்ணுங்க. பத்தாயிரம் தடவைக்கு மேலே அவர் முயற்சி பண்ணியிருக்காரு.
மன்மோகன் சிங்கின் குடும்பத்தினர் தற்போது மருத்துவமனையிலே இருக்கிறார்கள் எனவும் அவர்களுக்கு அவ்வப்போது சிகிச்சை குறித்த தகவல்கள் நடைபெற்று வருகிறது.
அதனால் நீங்கள் ஒரு கோடி மேலே கூட நீங்கள் முயற்சி பண்ணலாம், வெற்றி பெறுங்க. தோற்று போகிறத பற்றி கவலைப்படாதீங்க. Thank you friends.